வணக்கம் அருள் தம்பி, ஃபர்ஸ்ட் லைக் thank you. எப்படி இருக்க? பாய் சொல்லிட்டியா? ஓகே, சாப்பிட்டியா தம்பி? ராஜ் பிரதர் வாங்க. தோழி எப்படி இருக்கீங்க? இரவு வணக்கம். இரண்டாவது லைக்கு thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு? அருள் தம்பி சாப்பிட்டியா? என்ன சாப்பாடு? ஹாய் சிஸ், சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டம்மா. நீ சாப்பிட்டியா? நலம். நல்லா இருக்கீங்களா? என்ன சாப்பாடு? நான் நைட்டுக்கு பூரி செஞ்சேன். நானும் சாப்பிட்டேன் சிஸ். என்னம்மா சாப்பிட்டேன்? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பிரியாணி, ஓகே, சூப்பர் சூப்பர். என்ன பிரியாணி? எனக்கு கொடுக்கவே இல்லை திவ்யானி. சிக்கனா? சூப்பர் சூப்பர்மா. அப்புறம் இன்னைக்கு என்ன ஆளையே பார்க்க முடியல, ரொம்ப பிஸியா? உங்கள் மம்மி எங்கே காணோம்? பாப்பாங்கெல்லாம் தூங்கிட்டாங்களா? எல்லாரும் தூங்கிட்டாங்க. கண்ணனும் அம்மாவும் மட்டும் முழிச்சிட்ருக்காங்க. கண்டிப்பாக சொல்லணுமா? பன்னி பிரியாணியாக இருக்குமோ? அதெல்லாம் சாப்பிட மாட்டான். ஆமாம், கண்டிப்பாக சொல்லணும். ஆமாம் சிஸ், கொஞ்சம் பிஸி, இப்போ ஃப்ரீ ஆயிட்டேன். ஓகேம்மா. மம்மி வருவாங்க. ஓகே. அருள் செம்ம அடி வாங்குவீங்க அதானே? வாங்க சையது சாதிக் பிரதர், லைக் பண்ணிட்டீங்களா? Thank you. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க?
வேற யாரெல்லாம் இருக்கீங்க? வாங்க, welcome to Moondram Pirai channel. புதுசாக வர்ற உறவுகள் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்படியே இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு live ஐ கண்டினியூ பண்ணுங்கள் உறவுகளே. வாங்க சையது சாதிக் அப்படின்னு welcome பண்ணுறாங்க திவ்யா. இன்னைக்கு சிஸ் நல்லா இருக்காங்கள சையது சாதிக். ஏன்? ஐயோ, ஒரு வாரமாக உடம்புக்கே முடியல, இன்னைக்கு தாம்மா மூஞ்ச காட்டியிருக்கேன். வணக்கம் சகோதரி, வாங்க சங்கத்தின் தலைவியாரே, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் மருமக்கமாரெல்லாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? என்ன சாப்பாடு மம்மி அப்படின்றா திவ்யா. வாங்க உறவுகளை பேசலாம், நல்லபடியாகவே பேசலாம், நல்லதையே பேசலாம். என்ன இன்னைக்கு கொஞ்சம் இல்லை, நிறைய அழகா இருக்கு டார்லிங்கு. நான் எங்கம்மா அழகா இருக்கேன்? ஐயையோ, பவுடர் தாம்மா போட்டேன் மூஞ்சி கழுவிட்டு. நான் என்னம்மா செஞ்சேன்? திவ்யாம்மா அப்படி சொல்லிட்டு இவங்க நிறைய அனுப்புகிறாங்க. ம் ஐயையோ, எல்லாரும் வாங்கன்னு சொன்னோன்னே இது என்னது இந்தியா? என்ன சொல்கிறீங்கன்னு தெரியலையே. கிங்கு கிங் எங்கிருந்து பேசுகிறீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் அனைவரும் நலமா? அது வேற ஒன்றும் இல்லை பாசமலரே, அந்த அழகுக்கு காரணம் ப்ளீச்சிங் பவுடர். ப்ளீச்சிங் பவுடரா? அக்கா தங்கச்சியை கேவலப்படுத்துறதுக்கு வேற யாருமே வேணாம், தம்பிமாரு அண்ணன்மாரே போதும். பாசமலரே.